வணக்கம். சென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையத்தில் பெண்கள் பெட்டி நிற்கும் பகுதிக்கு வெளியே ஆடைகளின்றி ஆபாச செய்கை செய்த சைக்கோ நபரை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன் வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லுங்க.
சென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையத்தில் ரயில் வந்து நிற்கும் போது பெண்கள் பெட்டியின் எதிர்ப்புறமாக வெளிப்பகுதியில் நின்று நிர்வாணமாக நின்று கொண்டு தொடர்ந்து பெண்களை பார்த்து ஆபாச செய்திகளை செயல்பட்டு வந்த நபரை போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த நபர் இது போன்ற செயலில் ஈடுபடுவதாக வீடியோ ஆதாரங்களோடு ரயில்வே காவல்துறை மற்றும் ஓட்டேரி காவல்துறையிடம் புகாரானது அளிக்கப்பட்டது. ரயில்வே போலீசாரும் ஓட்டேரி போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில நேற்று மீண்டும் அதே பகுதியில் வந்து இது போன்ற செயலில் ஈடுபட்ட போது போலீசார் சுற்று வளைத்து அவரை கைது செய்தார்கள். காலை மற்றும் மாலை வேளைகளில் ரயில் நிலையத்தில் பெண்கள் பெட்டியின் நிற்கும் இடத்திற்கு எதிரே மறைவான நிலையத்தில் நின்று கொண்டு நிர்வாணமாக ஆபாச செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததும், ரயில் பெட்டியிலிருந்து யாரும் இறங்கி வரமாட்டார்கள் என்ற காரணத்தினால தொடர்ச்சியாக இது போன்ற செயலில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்திருக்கிறது. இவர் மீது 3 பிரிவின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெண்ணின் அடக்க உணர்ச்சி குந்தகம் விளைவித்தால் ஆபாச செயல் செய்து உள்ளிட்ட 3 பிரிவின் கீழ் ஓட்டேரி போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும், இவருக்கு திருமணமாகி ஒரு மனைவி, ஒரு 1.5 வயது மகனும் இருப்பதாகவும், கோயம்புத்தூர் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முனுசாமி மீது தற்போது ஓட்டேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். யாரும் வந்து தன்னை கண்டிக்காத நிலையில தொடர்ச்சியாக அடக்க முடியாத ஆசையினால தொடர்ந்து இது போன்ற செயலில் ஈடுபட்டு வந்ததாக முனுசாமி வாக்குமூலம் அளித்ததாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், இது போன்ற செயலில் யாரேனும் ஈடுபட்டால் உடனடியாக காவல்துறைக்கு தொடர்பு கொண்டு புகாரை தெரிவிக்கலாம் என்றும் பொதுமக்களுக்கு காவல்துறை சார்பாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.